வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதம மந்திரியோட ஜல் ஜீவன் திட்டம். இந்த ஜல் ஜீவன் திட்டம் வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவான திட்டம் தான். இப்போ அதுக்குரிய வேலைப்பாடுகள் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் நடந்துட்டு இருக்கு. பெரிய லெவல் பைப் ஒன்று பதிச்சு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர் பைப் ஒன்று தனியாக வீட்டுக்கு செப்பரேட்டாக பதிப்பாங்க. இதுக்கு மோட்டர் கனெக்ஷன், அதாவது மோட்டர் கனெக்ஷன் கிடையாது, சாரி, மீட்டர் கனெக்ஷன் ஒன்று கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு நன்மையான திட்டன்றதை இது வாயிலாக உங்களுக்கு நான் தெரிவிக்க போகிறேன் மக்களை. என்ன அந்த எனக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி கட்டமைப்பு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாப் லெவலில் அந்த கங்கையிலேருந்து கங்கை, யமுனா, சரஸ்வதி 3 நதி இருக்குது பார்த்தீங்களா. அப்போ இந்தியா ஃபுல்லாக வந்து எல்லா நதிகளையும் இணைக்கிற மாதிரி கட்டமைப்பாங்க. ஒவ்வொரு நதியோட டேமில் இணைக்கிற மாதிரி. இப்போ வைகைக்கு வரும்போது கரெக்டாக காவேரியும் இதில் வந்து இணையும், பாலாறு, தென்பெண்ணை ஒவ்வொரு நதியில் வந்து அது இணைஞ்சு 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 டேமுக்கு தான் கனெக்டிவிட்டி கொடுப்பாங்க. நதினா வந்து டேமை தண்ணி தவிர்த்து இதில் வந்து கனெக்டிவிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இதுலேயும் கனெக்ட் பண்ணிட்டே வருவாங்க. அதாவது மேலேருந்து டாப் லெவல்லேருந்து அங்கே ஜம்முலேருந்து டெல்லி அப்படியே ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து கடைசி கடைக்கோடி இருக்க கன்னியாகுமரி வரைக்கும் வந்து தனித்தனியாக டேமுக்கு கனெக்டிவிட்டி கொடுப்பாங்க. டேமுக்கு கனெக்டிவிட்டி கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து மண் வளம் இன்னும் அதிகமாக கூடும், மண் வளமும் கூடும், தண்ணி எல்லா வகையான தண்ணியும் உள்ளே வந்து சேரும் உங்களுக்கு. இந்த தண்ணி இப்போ கங்கையோட தண்ணி அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும், நம்ம இங்கே வைகை தண்ணி அது வேறு டேஸ்ட்டு, காவேரி தண்ணி அது வேறு டேஸ்ட்டு. இப்படி வரும்போது எப்பயும் போல் வந்து எல்லா தண்ணியும் ஒன்றா கனெக்ட் ஆகும் போது நதிகளை இணைக்கிற திட்டம் தான். இவங்க நதியை இணைச்சிக்கிட்டே இருக்கும் போது கீழே இங்கே கீழே வந்து பைப்பு பதிச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இது கூடும். எது கூடும்னு சொல்கிறேன்னா உங்கள் போர் வாட்டர் லெவல் கூடும். இப்போ நீங்கள் 90% எல்லார் வீட்டில் வந்து நல்ல தண்ணி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவீங்க. போர் வாட்டர் கம்மியாக தான் 10% தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக இப்போ சென்னையில் வந்து மாநகராட்சி தண்ணின்னு வீட்டுக்கு வீடு போகுது பார்த்தீங்களா வண்டி, இதெல்லாம் தடைப்படும். இதெல்லாம் ஏன் தடைப்படுதுன்னா, தடைப்படும் மீன்ஸ் ரொம்ப பெருமளவுக்கு பெருமாக இப்போ 90% அது ஓட்டுறது ஒரு 40% குறைஞ்சிரும். அப்படியே 40% குறைஞ்சிரும். தேவை இருக்கவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணிக்குவாங்க, தேவையில்லாத எடுத்துக்க மாட்டாங்க. அந்த தண்ணி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போர் லெவல் வாட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா எப்பயுமே தண்ணி ஓடிட்டே இருக்கும் போது எல்லா பக்கமும் அது வந்து தண்ணி வந்து விரிவாயிட்டே போகும் உங்களுக்கு. ஸ்பெசிஃபிக்காக ஆற்றுல மட்டும் ஓடாது. இப்போ ஆற்றுல மட்டும் ஆற்றுல தண்ணி வருது, வெள்ளம் வருதுன்னா இது இருக்க பக்கத்தில் இருக்க நீர்நிலை, குளம், குட்டை எல்லாம் நிறையும். எல்லாம் நிறையும் போது அது பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கம்மாயிலேருந்து எல்லாம் தண்ணி நிறையுமோ ஸோ உங்களுக்கு விரிவடையுமே செய்ய குறுகாது. இது வந்து சரியான செமையான திட்டம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு 55 அந்த மீட்டருக்கு கணக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஃப்ரீ அப்படிம்பாங்க. அது ஃப்ரீ கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டம், ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக வந்து மக்களுக்கு கொடுக்க முடியாது. ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொல்லுவாங்க, இதை நீங்கள் பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டோட திட்டம் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட திட்டம். இதை இணைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டில் வந்து பஞ்சம் வர, தண்ணிக்கு பஞ்சம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து காவேரியில் போய் எங்களுக்கு தண்ணி தரலன்னு சொல்லி கர்நாடகாவில் போய் சண்டை போடணும் தேவையில்லை, உண்ணாவிரதம் இருக்க வேணும்னு அவசியம் இல்லை, கேரளாவில் போய் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த ஜல் ஜீவன் திட்டம். இந்த திட்டம் சரியான திட்டம் தான். உங்களோட போர் வாட்டர் லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட வாழ்வாதாரத்தில் இன்னும் ஒரு படி நீங்கள் மேலே போவீங்களே தவிர கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது மக்களே. நல்ல திட்டம், வரவேற்போம். நன்றி, வணக்கம்.